வாங்க, இந்த வாரம் கடைசியில் என்ன சமைச்சோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இறால் வாங்கியிருக்கேன். இறால் வந்து ஏன்னா வெஜிடபிளோடு செய்கிறேன்ல, அதனால் வந்து கொஞ்சம் நல்லது இந்த வெயிலுக்கு. இந்த பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வெந்தயம் போட்டுக்கிட்டு பூண்டு போட்டுக்கிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிங்க. எப்படா கிச்சனை விட்டு அங்கிட்டு ஓடுவோம், சின்ன சமையலாக பண்ணிவிட்டு ஓடுவோன்னு வருது. அப்படி இருக்குது. அப்படியே கொட்டுது, மூஞ்சிலேருந்து கால் வரையும் வேர்த்து கொட்டு கொட்டுன்னு கொட்டு தொப்பு தொப்புன்னு நனைஞ்சு போயிடுது நைட்டி எல்லாம் ட்ரெஸ் எல்லாம். இப்போ இந்த காயெல்லாம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு இறாலையும் போட்டுக்கிட்டு வதக்கிட்டு அது பாட்டுக்கு உப்பு போட்டுட்டு ஓடி போயிடுவோம், கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து இந்த இறாலை கொஞ்சம் பிரட்டிடலாம். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டு சமைக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் முடியவே இல்லை, அதால் நிற்கவே முடியலை. அவ்வளோ அனல் அடிக்குது. வெங்காயம் தக்காளி ஒரு ஒரு சித்திரைக்கெல்லாம் எப்போதுமே ஒரு மழை பெய்யும், அதெல்லாம் பெய்யவே மாட்டேங்குது. இப்போ இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ இந்த இறால் gravy பண்ணிடலாம். முட்டை ஒரு மூணு அவிச்சிடலாம். ஏதாச்சும் ஒரு ரசம் தால் ஏதாச்சும் சின்னமாக வச்சுட்டு அதுதானே ஜீரணமாகும். இந்த வெயிலுக்கு ஜீ ஜீரணமாகறதும் கொஞ்சம் கஷ்டம், வறுவல் பொரியல்லாம். இந்த பாருங்கள், சாதம் வடித்தாச்சு, குழம்பு வச்சாச்சு, இறால் gravy பண்ணியாச்சு, முட்டை வச்சாச்சு. இந்த செவ்வாழை பழம் இருக்குல்ல, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த குதியங்கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ரொம்ப உடம்பு வீக்காக இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று இது கொடுப்பாங்க நைட்டுக்கு. அவ்வளோ எதிர்ப்பு சக்தி உள்ளது இது. இறால் குழம்பு, முட்டை. இப்போ சாதம்லாம் வந்து நிறையா கூட வடித்தா கூட அது வந்து இது வெயில் அதிகமாக இருக்கிறதுக்கு அதுக்கும் அப்படியே அந்த மோர் ஊற்றி அப்பயே வ ஆறினோடனே மோர் ஊற்றி வச்சிடணும். வச்சுட்டு உப்பு போட்டு வச்சிட்டோம்னா நல்லா வித விதையாக இருக்கும். அதுவே வந்து உங்களுக்கு அப்படியே வச்சுட்டு ரொம்ப நேரம் சென்று மெதுவாக தண்ணி ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், காலையில் அப்படியே அப்படியே மொது மொதுன்னு ஆயிடுது. இப்போ ஒரு வாங்க சாப்பிட்லாம். ஒரு கேரட் இது பண்ணிக்கலாம், மில்க் ஷேக் பண்ணிக்கலாம். இப்போ கேரட்டை வந்து நான் ஒன்று தோல் சீவிட்டு சின்ன சின்னமாக கட் பண்ணி நல்லா அவிச்சிட்டேன். அவிச்சிட்டு இப்போ தண்ணியை வடிச்சிட்டு வச்சுக்குவோம், தண்ணி அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முந்திரி ஒரு பத்து முந்திரியும் பாதாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பாதாம் இருக்கும். அதை ஊற வச்சுட்டு தோல் உரித்து அதையும் சேர்த்துட்டு சுகர் போட்டுட்டு அடிச்சிருவோம். ஒரு வாட்டி அடிச்சுக்கிட்டு வந்துட்டு அப்புறம் திருப்பி பால் ஊற்றி அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு அடிச்சிடணும் வெண்ணெய் மாதிரி. இப்போ வந்து பாருங்கள், சூப்பரான carrot milk shake ready.
கேரட்டும் உங்களுக்கு வந்து ரொம்ப கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த பாருங்கள், சூப்பராக எதான் ஜில்லுன்னு குடித்தா தேவலைன்னு வருது. இப்போ இது வந்து நெல்லிக்காயை வந்து அப்படியே ஜூஸ் அடித்து குடித்தா சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. அதனால் நான் வந்து காலையில் இட்லி சுட்ட இட்லி எடுத்துகிட்டு இட்லி சட்டியிலே வச்சு அவிச்சிட்டேன். நான் அவிச்சிட்டு அந்த சீடை எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா உதுத்துறணும். இதெல்லாம் ரொம்ப நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. மலச்சிக்கலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ வந்து இதில் விட்டமின் சி எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இதை நான் வந்து ஒரு இது அல்வா மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா நைட்டு காலையிலையும் ஒரு ஒரு நெல்லிக்காய் சைஸு உருண்டையாக எடுத்து உருட்டிட்டு கொடுத்துட்டேன்னா நல்லா சாப்பிட்ரும். டேஸ்ட்டாக நம் நல்லா ரொம்ப நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதில் ரெண்டு இஞ்சி பீஸ் வந்து நல்லா பிஞ்சு இஞ்சியாக இருக்கட்டும். அதை நல்லா தோல் சீவிட்டு அதை சின்ன சின்னமாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி வெண்ணெய் மாதிரி அடிச்சிடணும். இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோ இருக்கும் அந்த நெல்லிக்காய், ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருக்கும். இப்போ அதுக்கு வந்து நான் ஒரு கால் கிலோ இது வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், நல்லா இப்படி பேஸ்ட் மாதிரி அடைச்சி அடிச்சிடணும். இந்த வெல்லத்தை வந்து நல்லா காய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு வடிகட்டிடலாம். இது எல்லாருமே இது அப்போ அப்போ வந்து லேகியம்னு சாப்பிடுவாங்கள்ல, அது மாதிரி சொன்னால் சாப்பிடாது. இது அல்வா மாதிரி செஞ்சுட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் சாப்பிட்ருங்க நல்லா. இது ஃபஸ்ட்டு இது ஒரு வாட்டி காய்ச்சிட்டு வடிகட்டிடலாம். ஏன்னா அது லேசாக மண் கல் எதுவும் இருக்கும். அதனால் திருப்பி இது நல்லா கொதிச்சோடனே இப்போ இந்த பேஸ்ட் மாதிரி அரைச்சோம்ல, அதை எடுத்து போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம். அது நல்லா சுருண்டு சுண்டி வரும். அது நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு இன்னும் ஜூஸ் அடித்தோம்னா அந்த அது நம்ம அந்த ஜூஸை மட்டும் குடிச்சிட்டு அந்த சக்கையை வீசிடுவோம். அந்த சக்கையில எல்லாம் நிறையா நார்ச்சத்து இருக்குது, அதை நம்ம சாப்பிடணும். இப்போ இதில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டு, நெய் நெய்யெல்லாம் நிறையா அல்வாக்கு மாதிரி நிறையா ஊற்ற வேண்டியதில்லை, கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கிட்டு இது நல்லா மறுவாட்டி இன்னும் சுண்டி வரும். நல்லா கிண்டிட்டு நல்லா ரெடி ஆனோடனே எடுத்து நல்லா ஆறினோடனே ஒரு கிண்ணத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா காலையில் சாயந்தரம் கொடுக்கலாம். ஒரு ஒரு உருண்டை எடுத்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது பாருங்கள், நல்லா சுண்டி வந்துடுச்சு. இன்னும் கூட நம்ம திக்காக பண்ணி அப்படியே எடுத்து ஒரு நல்ல பாட்டிலில் க இது பண்ணி ஆறினோடனே வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் பாட்டிலில் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டோம்னா எடுத்து ஸ்பூன் போட்டு ஒரு ஒரு உருண்டை எடுத்து கொடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. ரொம்ப அதிகப்படியான சத்து இருக்குது இதில். வாங்க சாப்பிட்லாம். இது ஆறட்டும், ஆறினோடனே எடுத்து வைக்கணும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த துவர்ப்பு தெரியாது, எதுவுமே தெரியாது. நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் தெரியும். வாங்க சாப்பிட்லாம். சுவையான நெல்லிக்காய் ஹல்வா ரெடி. இங்கே பாருங்கள், கலரும் அட்ராக்ஷனாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்பூன் போடணும், கை போடக்கூடாது. ஆறினோடனே பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு இந்த பாருங்கள், இவ்வளவு எடுத்து கொடுத்தா போதும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.